வணக்கம் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். Aanmeegaalai சேனலில் பூஜா வீடியோஸ் அண்ட் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்களில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தர, வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுது கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வருக்கு கள்வருண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வருக்கு கள்வருண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டமா கெடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டமா கெடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக ஓடி வந்தால் என்னை வென்றிடுவேன். கூட்டமாக ஓடி வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பிரியமுள்ள நந்த கோபர் பாலன் எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடிடுவார். என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடிடுவார். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொன்னேன். பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து வென்றிடுவேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் நிறைய மண்ணையுண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ.
பாடுங்களே
தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
போட்டு விடுங்க. ம், இந்த இடத்துல இருந்து ஆடலாம். போட்டு விடுங்க சார். இந்த இடத்துல இருந்து இங்க பாருங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தட்டிக்கங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தட்டிக்க.
சாப்பிட்டுட்டு வேணும்னா கேளுங்க. என்ன கொஞ்சமா வச்சு தர்றோம், ஆனா சாப்பிட்டுட்டு கேளுங்க. அந்த இது கொஞ்சம் ஓபன் பண்ணி குடுறா, தட்டு ஓபன் பண்ணி கொடு.
ரமேஷ் அதுல உட்காரு. கிருஷ்ணன் வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிலை இது வந்து எங்க தெரியுமா செஞ்சாங்க? அரண்மனையாதான். நான் சுத்தி பார்க்க
சுத்தி பார்க்கணுமா? கையை பிடிச்சி இழுக்கணுமா?
அதான் சுத்தி பார்த்துட்டு வந்தேன்.
சுத்தி பார்த்துட்டு அவ்வளோ.
விளையாடுறாங்க, பாக்ஸிங் பண்றாங்க.
சூப்பர். நானும் இந்த சிலையோட சிலையா ஒரு சிலையா நிக்கிறேன் அப்படிங்கிறான். Super super super.
பாய் பாய் பாய். நவராத்திரி எப்ப பார்க்கலாம் என்ன? பாய் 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 பாய். கண்டிப்பா வாங்க வாங்க வாங்க. ஓகேடா, பாய் பாய்.
ஹலோ, வாழ்க வளமுடன். இப்போ எங்கள் கூட யார் இருக்கான்னு தெரியுமா? நன் அதுதான் Nandini அம்மா ஃப்ரம் Nandhinivibes. இப்போ வந்து அவளோட ஆத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். இப்போ அவ ஆத்துல வந்து கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஒரு சீரீஸில் நான் ஒரு கொலுவில் தான் இவ்வளோ பெருசாக பார்த்துருக்கேன். ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு இவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் நான் இப்போ தான் வாழ்க்கையில் என்னோட ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன்.
தேங்க்யூடா.
அண்ட் இந்த கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து உங்கள் கூட வந்து செலிப்ரேட் பண்ணது, உங்கள் குடும்பத்தோடையும் Celebrate பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
I am so happy.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த மாதிரி இன்னும் மென்மேலும் மென்மேலும் நீங்கள் நிறைய கான்செப்டோட பண்ணணும். இவளோட கான்செப்டோட வீடியோஸ்லாம் இவளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் யூடியூப் சேனல்லையும் வரும். கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் கூட பண்ணலாமா அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அண்ட் the பிரசாதம் வாஸ் வெரி டேஸ்டி.
தேங்க்யூடா, thank you,
எங்களுக்காக இன்னைக்கு வந்து புளியோதரை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வடை எல்லாம் வேறு பண்ணி வச்சுருந்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே ஒரு புடி பிடிச்சோம், அதுவும் சூப்பராக இருந்தது. எனிவேஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்மா.
thank you, தேங்க்யூடா, தேங்க்யூடா.
ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.